தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் இந்த முறை நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. இதனால் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை கணிப்பது மிகவும் சிரமமான காரியமாக மாறிவிட்டது. லோக்சபா தேர்தல் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தொடங்குகிறது. ஏழு கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி லோக்சபா தேர்தல் நடக்கிறது. மிக முக்கியமாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பதினெட்டு சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் தமிழகத்தில் அதிமுக மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கியுள்ளது. தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் பாமக ஏழு இடங்களிலும், பாஜக ஐந்து இடங்களிலும், தேமுதிக நான்கு இடங்களிலும், புதிய தமிழகம் கட்சி ஒரு இடத்திலும், புதிய நீதி கட்சி ஒரு இடத்திலும், என்ஆர் காங்கிரஸ் ஒரு இடத்திலும் இருபத்தி ஒரு இடங்களில் அதிமுகவும் போட்டியிட உள்ளது. தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணி இதுதான். தமிழகத்தில் உள்ள பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகள் திமுகவின் கூட்டணியில் உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணியில் பத்து தொகுதியில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும். விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலா இரண்டு இடங்களில் போட்டியிடும். மதிமுக, ஐயுஎம்எல், ஐஜேகே, கொங்குநாடு மக்கள் கட்சி தலா ஒரு இடங்களில் போட்டியிடும். ஆட்சிக்கு எதிரான அணிகள் எல்லாம் ஓரணியில் திரண்டுவிட்டது. அதேபோல லோக்சபா தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் டிடிவி தினகரன் மிக முக்கிய பங்கு வகிக்கப் போகிறார். இந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக திமுக போலவே கள நிலவரம் தெரிந்த பெரிய கட்சி டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான். அமமுகவும் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட உள்ளது. இவர் முக்கிய மாநில கட்சிகளுக்கு டஃப் கொடுக்க உள்ளார். இந்த தேர்தலில் ஆச்சரிய புதுவரவு கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சிதான். லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் யாருடன் கூட்டணி வைக்காமல் மக்கள் நீதி மய்யம் தனித்து போட்டியிடும் என கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். நாற்பது தொகுதிகளிலும் மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர்களை நிறுத்த உள்ளது. அதேபோல பதினெட்டு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிட உள்ளது. ஆகவே மக்களே, தமிழகத்தில் இவர்கள் நான்கு பேருக்கும் இடையில்தான் லோக்சபா தேர்தல் போட்டி நிலவ உள்ளது. இதில் கமலும் தினகரனும் அதிமுக திமுகவிற்கு தங்களை மாற்று என கூறுகிறார்கள். அதேபோல அதிமுக பெரிய கூட்டணி அமைத்து காத்து உள்ளது. இவர்களுக்கு எதிராக நிலவும் காற்றை தன் பக்கம் திருப்ப நினைக்கிறது திமுக. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
நீங்கள் எதுவும் எதிர்பார்க்கிறீங்களா வேறு கட்சி வரணும்னு?
சார், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வரும்போது டிமாண்ட் வச்சாங்க. அதே போல் தேமுதிக சார்பாக அஹ், கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கா இந்த கூட்டணி சேர்வதற்கு?
நீங்களே உருவாக்குறீங்க,
சார்,
ஏதாவது கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறீங்க.
புதுசு புதுசு இல்லை இல்லை வடிவில் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி ரூம் போட்டு யோசனை பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கலாம்ட்டு.
சார், நீண்ட நாட்களுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மீண்டும் உங்களிடம் இணைந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி எப்படி
நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஓபிஎஸ் மீண்டும் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களோட இணைஞ்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எப்பொழுதுமே ஒரு உணர்வுபூர்வமான கூட்டணியாக இந்த கூட்டணி எப்பொழுது தேர்தல் சென்றாலும் இருக்கும்.